ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களிடத்துல நீங்க கேட்டு பாருங்க, நீங்க எப்போ ஒரே மாதிரி இருக்கீங்களா? கொடுக்கறதுக்கு முன்னாடி, வர்றதுக்கு முன்னாடி பாருங்க. நம்ம இடையில தியானிச்சோம், ஆகார தியானிச்சோம். இந்த ஆகார் தன்னுடைய வீட்டுல தன்னுடைய கணவனாருக்கு மனைவியாக்கி கொடுக்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆகாருடைய ஒரு வார்த்தை கூட வெளியில தெரியல. ஆகார் ரொம்ப அடக்கமா இருந்தாங்க, ஒடுக்கமா இருந்தாங்க. ஆனா எப்பொழுது கல்யாணம் பண்ணி கொடுத்து குழந்தை வயிற்றுல சுமந்தாங்களோ தன்னுடைய நாச்சியாரை அற்பமாய் எண்ணினார்கள் என்று வேதம் சொல்லுது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், நீ போய் உன் நாச்சியார் அண்டைக்கு போய் அடங்கி இருன்னு சொன்னாரு. அதனால முந்தின நற்கீர்த்தி எப்படி இருந்துச்சோ அதே போல நீங்க கார் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அப்படிதான் கார் வந்ததுக்கு அப்புறம் இருக்கணும். வேலை வர்றதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அப்படிதான் வேலை வந்ததுக்கு அப்புறம் இருக்கணும். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்களோ அப்படிதான் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க இருக்கணும். நீங்க காசு வந்ததுக்கு அப்புறம், உயர்வு வந்ததுக்கு அப்புறம் வித்தியாசமா மாறக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகளை எப்பொழுதுமே ஆண்டவர் ஒரே தராசுல நிக்கணும்னு கர்த்தர் எதிர்பார்ப்பார். அப்படி பணம் வந்ததுக்கு அப்புறம், பொருள் வந்ததுக்கு அப்புறம், மதிப்பு வந்ததுக்கு அப்புறம் யாரெல்லாம் தங்களுடைய கேரக்டரை மாத்துறாங்களோ அவர்கள் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்துல நிலையா நீங்க ஓடவே முடியாது, நிலையா நீங்க நிக்கவே முடியாது. நீங்க கீழே வந்துருவீங்க, நீங்க கீழே விழுந்துருவீங்க. ஆண்டவர் எவ்வளவு ஆசீர்வதிச்சாலும் உங்களுக்கு ஒரு நல்ல இருதயம் வேணும். நான் எப்பவும் ஒரே மாதிரி இருப்பதற்கு முந்தினதுல நான் எப்படி நற்குணமா இருந்தேனோ அப்படியே எனக்கு என்ன வந்தாலும் நான் நற்குணமா இருக்கக்கூடிய கிருபையை எத்தனை பேர் பொருத்தனை எடுக்கிறீங்க? என்னை நம்பி எவ்வளோ உயர் வேணாலும் கொடுங்க ஆண்டவரே, என்னை நம்பி எவ்வளோ ஆசீர்வாதம் வேணாலும் கொடுங்க ஆண்டவரே, என்னை நம்பி ஒரு குழந்தைய கொடுங்க, என்னை நம்பி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க. நான் முன்னாடி எவ்வளவு நற்குணமா இருந்தேனோ அதை விட அதிகமான நற்குணமாய் நான் இருப்பேன், இருப்பேன். ஹல்லேலூயா. பொருட்கள் வந்த உடனே ஆண்டவருடைய பிள்ளைகள் மாறக்கூடாது. உறவுகள் வந்த உடனே ஆண்டவருடைய பிள்ளைகள் மாறக்கூடாது. எந்த உறவுக்காக நீங்க உங்களை பெருமையா காமிக்கிறீங்களோ, எந்த ஆசீர்வாதத்திற்காக நீங்க பெருமையா காமிக்கிறீங்களோ, பெருமையா காமிச்ச உடனே உங்க ஆசீர்வாதம் நின்று போயிருன்றத நீங்க மறந்துடவே கூடாது.
நீங்க குடியிருக்கிற இடத்துல ஆண்டவர் உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். சொல்லுங்க, ஆண்டவர் உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். நீங்க போகிற இடத்துல கர்த்தர் உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். ஆண்டவர் உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். ஆமென். ஆண்டவர் உங்களை உயர்ந்த இடத்துல கர்த்தர் நிறுத்துவார். உங்களுடைய சாட்சியினுடைய எல்லை பெரிதாகும். கர்த்தர் எல்லையை பெரிதாக்குவார். இதுவரையிலும் குடும்பத்தோடு இருந்த நீங்கள் இனி வெளியிலே சாட்சிகளாக மாற போகிறீர்கள். இதுவரையிலும் 10 பேருக்கு முன்பாக சாட்சியாய் இருந்த நீங்கள் 1000 பேருக்கு ஆண்டவர் உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். சாட்சியாய் நிறுத்துவார். ஹல்லேலூயா. நான் நம்புறேன், உங்களை தள்ளுன இடம் சின்ன இடம்தான், உங்களை வேண்டான்னு சொன்ன இடம் சின்ன இடம்தான். ஆனா கர்த்தர் இனி உங்களை ஜாயின் பண்ண வைக்க போற இடம், கர்த்தர் இனி உங்களை சேர்க்கிற இடம், ஆண்டவர் இனி உங்களுடைய தலையை நிமிர பண்ணுகிற இடம், அது சின்ன இடம் இல்லை. நம்புறவங்க ரெண்டு கைகளை மேல உயர்த்தி முழு பலத்தோடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை மீட்கிற தெய்வம், மீட்கிற தெய்வம், மீட்கிற தெய்வம். ஹல்லேலூயா. அதிகாரமான ஒரு இடத்துல என்னை கொண்டு போய் கர்த்தர் வைக்கிறதற்கு நல்லவராய் இருக்கிறார். சொல்லுங்க முழு பலத்தோட, இந்த வார்த்தை நடக்க போகிறதற்காக நன்றி, இந்த வார்த்தை நடக்க போகிறதற்காக நன்றி. இந்த வார்த்தை சூழ்நிலையை கர்த்தரே மாற்றுவார். அங்க இருக்கிற பிரச்சனைகளை கர்த்தரே மாற்றுவார். ஆண்டவரே அலங்கரிப்பார். ராதால பௌரஹதரமா. சொல்லுங்க முழு பலத்தோடு, இயேசுவே, தள்ளப்பட்ட அத்தனை இடத்திலும் என்னை தலைவனாய் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. வேண்டாம் என்று தள்ளின இடத்திலே என்னை நிறுத்தின கர்த்தர். ஆமென். ஆகாதென்று தள்ளினார்கள் என்னை அக்கினி மூலை கல்லாக்க. கர்த்தரின் செயலிதுவே, இது கண்களுக்கு ஆச்சரியமாக. ஆகாதென்று தள்ளினார்கள் என்னை அக்கினி மூலை கல்லாக்க. கர்த்தரின் செயலிதுவே, இது கண்களுக்கு ஆச்சரியமாக. களிகூர்ந்து மகிழ்ந்திடுவோ, காரியங்கள் வாய்க்க பண்ணுவார். களிகூர்ந்து மகிழ்ந்திடுவோ, காரியங்கள் வாய்க்க பண்ணுவார். வெற்றி சிறந்தாரே இயேசு, வெற்றி சிறந்தாரே, வெற்றி சிறந்தாரே இயேசு, வெற்றி சிறந்தாரே. மரணத்தை வென்றாரே, பாதாளத்தை வென்றாரே. சொல்லுவோம், மரணத்தை பாதாளத்தை வென்றாரே. ராஜாதிரா ராஜாதி ராஜாவா என்றென்று ஆளுகை செய்கின். கைகளை மேல தட்டி வெற்றி சிறந்தாரே இயேசு, வெற்றி சிறந்தாரே, வெற்றி சிறந்தாரே இயேசு, வெற்றி சிறந்தாரே. நீதிமான்களின் கூடாரத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம், கர்த்தரின் வலதுகரம் அது பராக்கிரமம் செய்யும். சொல்லுவோம் நீ. Yes, praise the Lord Jesus. Hallelujah. வலதுகரம் அது பராக்கிரமங்கள் செய்யும், மிகவும் உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்கின்றது, மிகவும் உயர்ந்துள்ளது, பராக்கிரமம் செய்கின்றது. வெற்றி சிறந்தாரே இயேசு, வெற்றி. எல்லாருடைய கைகளையும் தட்டி பாடு. ரம்தமனஹதரலரம். மரணத்தை செய்தாரே, வென்றாரே, பாதாளத்தை வென்றாரே, மரணத்தை வென்றாரே, பாதாளத்தை வென்றாரே. ராஜாதி ராஜாவா என்றென்றும் ஆளுகை செய்கின்றார். ராஜாதி ராஜாவாய் என்றென்றும் ஆளுகை. கைகளை மேல தட்டி வெற்றி சிறந்தாரே. Praise the Lord. Ram தபனர திக்கபதலர ஹதலரம இசுருரு வெற்றி சிறந்தாரே. கரங்களை தட்டி நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஆமென். நமக்கு ஒரு நிறைவான பலனை தருகிறவர். நமக்கு ஒரு நிறைவான பலன் கிடைக்கும். ஹல்லேலூயா. முழுமையாய் நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்க போறார். முழுமையாய் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். இனி உன்னுடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டாய். உன் வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டாய். எல்லா பக்கத்திலும் சமாதானம், எல்லா பக்கத்திலும் உயர்வு, எல்லா பக்கத்திலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. சுற்றிலும் ஆசீர்வாதம், சுற்றிலும் ஆசீர்வாதம். ஆமென்.